வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைடு பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் உத்தமபாளையத்துலேருந்து கோம்பை, கோம்பையில் வந்து நம்ம இந்த சைடு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு அஞ்சரை ஏக்கர் ஏரியா இது. இதில் பார்த்திங்கன்னா வந்து இடம் வந்து ஃபுல் ஃப்ளாட்டு கிடையாது, அங்கங்கே ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும், நம்ம எஸ்டேட்டில் இருக்கிற மாதிரி. ஸோ இந்த இடத்துக்கு வந்து ஃபுல்லாக பைப் லைன் போட்டு தான் அவங்க வாட்டர் சப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு ஹெச்பி மோட்டர், மொத்த போர் வந்து நானூற்றி நாற்பது வரை போர். இது வந்து ஒரு முந்நூற்றம்பது அடியில் நம்ம வந்து மோட்டர் வச்சு கொடுத்துருக்கோம். இதில் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே ஐநூற்றி நாற்பது வாட்ஸும் bi bifacial solar panel use பண்ணியிருக்கோம். கஸ்டமர் கேட்ட மாதிரி முன்னாடி பின்னாடி ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுக்க சொன்னாங்க. நம்ம எப்போயுமே ஒரே ஸ்ட்ரெச்சாக போடுவோம். ஸோ அவங்க கேட்ட மாதிரி முன்னாடி பின்னாடி போட்டு அப்போ தான் அவங்க இடத்த யூஸ் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. நல்லா ஹைட்டாகவே நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். நல்லா ஃபுல்லாக சைடு சப்போர்ட்டு எல்லாமே பண்ணி ஸ்ட்ராங்காக பண்ணி கொடுத்தோம். இல்லை மோட்ரு பார்த்திங்கன்னா ஒரு சட்டி பம்பு இது. இது வந்து டெக்ஸ்மோ டாரோ மோட்ரு, சட்டி பம்புன்னு சொல்லுவோம். நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லா வெயிட் இருக்கும். ரெண்டு இன்ச்சு டெலிவரி, நாலு ஆறு இன்ச்சு மோட்ரு இது. ஸோ வந்து ப்ரெஷர் நல்லாயிருக்கும், நல்ல டெலிவரி இருக்கும். நாலு இன்ச்சு மோட்ரு கட்டில் ஆறு இன்ச்சு மோட்ரு நல்ல அவுட்புட் இருக்கும். கஸ்டமரே நம்ம சொல்லியிருந்தோம், ஸோ இந்த மாதிரி போடுங்க, அந்த உங்கள் இடத்துக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், ரொம்ப அவுட்புட் நல்லாயிருக்கும்னு. ஸோ கஸ்டமர் நம்ம சரி ஓகேன்ட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு போட்டு கொடுத்தா நல்ல அவுட்புட் இருக்குது, நல்ல டெலிவரி. அவங்க எதிர்பார்த்தோட அதிகமான அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்கோம் நம்ம. கஸ்டமர் நம்மளை ரொம்ப நாளாக யூடியூப் சேனலில் பார்த்து நம்மள்ட்ட தான் பண்ணணும், யங்ஸ்டராக இருக்கீங்க, நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஸோ ரொம்பவே என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ நல்லாவே சப்போர்ட் பண்ணாங்க எல்லா வகையிலையும்.
வந்து முகமது மைதீன். இது மாதிரி கோம்பையில் வந்து சோலார் இது போட்டிருக்கோம். We six motor போட்டிருக்காப்புல. அப்புறம் வந்து யூடிஎல் பேனல் போட்டிருக்காரு. டெலிவரி வந்து நல்லா இருக்குது. இதில் மெட்டீரியல் வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டிருக்காங்க. அவுட்புட் வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருக்குது.
தண்ணி எப்படி இருக்கு?
தண்ணி நல்லா இருக்குது. டெலிவரி
ஒர்க்கு
ஒர்க் நல்லா இருக்குது. எல்லாம் யங்ஸ்டர் சப்போர்ட் பண்ணிருக்காங்க.
சரி. நிறைய பேர் கால் பண்ணி ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் பண்ணணும், ஆறு பேனலில் ஏழு பேனலில் பண்ணணுன்றாங்க. அதெல்லாம் வந்து பிஎல்டிசி மோட்டர் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். அது நம்ம பண்ணுறது இல்லை, நம்ம ஒன்லி ஏசி மோட்டர் தான் பண்ணுறோம். இதில் மட்டும் தான் நல்ல அவுட்புட் இருக்கும், லாங் லைஃப் இருக்கும். இதே மாதிரி பண்ணி கொடுக்கணுன்னா சின்டனி சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.